Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய திரு KN Nehru அவர்களின் மீது FIR பதிவு செய்யப்பட வேண்டும். ஏனென்றால் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில வேலை வாய்ப்புக்கான இடங்கள்ல ஒரு தலைக்கு, அதாவது ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட பணியாணை வழங்குவதற்கு அல்லது அந்த வேலையை கொடுப்பதற்கு 15 லட்சத்திலிருந்து 35 லட்சம் வரைக்கும் லஞ்சம் வாங்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு அமலாக்கத்துறை அதற்கான ஆதாரங்களை கிட்டத்தட்ட 252 பக்கங்கள் கொண்ட ஆதாரங்களை தமிழ்நாடு டிஜிபிக்கு அனுப்பி வைத்து அவர் மீது FIR பதிவு செய்யுங்கன்னு சொல்லிட்டு போன அக்டோபர் 27ஆம் தேதி ஒரு கடிதத்தினை அனுப்பியிருந்தது ஆதாரத்தோடு. அதன் மீது இதுவரைக்கும் இந்த தமிழ்நாடு காவல்துறை FIR பதிவு செய்யவில்லை. அந்த அமலாக்கத்துறைக்கு பதிலும் அனுப்பவில்லை. எதுவுமே பண்ணாம அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க இந்த பொறுப்பு டிஜிபி அவர்கள். இப்போ மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு, அதே நகராட்சி மற்றும் குடிநீர் துறையில மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு KN நேருவின் மீது வந்திருக்கிறது. இது 1020 கோடி ரூபாய் ஊழல். இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு ஒரு அறிக்கையும் விட்டிருக்கிறார் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல. அந்த அறிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, 1020 கோடி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் டெண்டர் எடுப்பதில் மட்டும் 1020 கோடி ஊழலை கண்டறிந்துள்ளதாக அமலாக்கத்துறை தமிழக பொறுப்பு டிஜிபிக்கு கடிதம் எழுதியுள்ளதாக செய்திகள் வருகின்றன. ஸ்டாலின் மாடல் திமுக அரசின் அமைச்சர் KN Nehru தனது உறவினர் வாயிலாக டெண்டருக்கு 7.5% முதல் 10% வரை கமிஷன் கொள்ளை அடித்துள்ளதாக இந்த கடிதம் வாயிலாக வெளிவந்துள்ளது. கழிப்பறை கட்டுவது முதல் நபார்டு வங்கி திட்டங்கள் வரை பட்டியல் போட்டு 20% 25% வரை பல்வேறு நிலைகளில் இந்த மெகா ஊழல் நடைபெற்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இதெல்லாம் டிப் ஆஃப் the iceberg தான் என்று தெரிவித்துள்ளது அமலாக்கத்துறை. இதனை முழுமையாக விசாரிக்குமாறு தெரிவித்துள்ளது. வரலாறு நெடுக விஞ்ஞான ஊழலுக்கே பெயர் போன கட்சியான திமுக நடத்தும் ஸ்டாலின் மாடல் ஆட்சி என்பதே வெறும் கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் மாடல் தான் என்பதை நான் அடிக்கடி தெரிவித்து வருகிறேன். ஏற்கனவே இடி அனுப்பிய ரூபாய் 888 கோடி ரூபாய் அந்த ஊழலர்களை இதுக்கு முன்னாடி சொன்னால அக்டோபர் 27 அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பணியிடங்கள் நிரப்புவதற்கு ஒரு தலைக்கு 15 லட்சத்திலிருந்து 35 லட்சம் வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. அந்த ஊழலை குறிப்பிடுறாரு. இன்று வரை அதை விசாரிக்காமல் ஊழல் அமைச்சர்களை காப்பாற்றி வருகிறது ஸ்டாலின் அரசு. தற்பொழுது அடுத்த ஊழலும் வெளிவந்துள்ளது. அதே துறையில திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அமைச்சரவை கொள்ளையடித்த ஊழல் பணத்தை எல்லாம் மீட்டெடுத்தாலே மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களை மாநில அரசை செயல்படுத்தலாம். ஆண்டுதோறும் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கலாம். பொங்கலுக்கு ரேஷன் கார்டுக்கு ரூபாய் 5000 தாராளமாக வழங்கலாம். அவ்வளவு ஏன், தமிழ்நாட்டிற்கு ஒரு ஆண்டிற்கான பட்ஜெட்டையே தாக்கல் செய்து விடலாம். இவ்வளவு மக்கள் பணத்தையும் வாரி சுருட்டி கொண்டு இன்னும் எத்தனை நாட்கள் தான் தன் சகாக்களும் தப்பித்துக் கொள்வோம் என நினைத்துக் கொண்டிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள்.
காலம் மாறுகிறது, காட்சிகள் மாற தொடங்கிவிட்டன. அதிமுக தலைமையிலான ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு திமுகவின் ஊழல் கரைவெட்டிகள் யாராக இருந்தாலும் கம்பி என்ன போவது உறுதி. உண்மையிலே திரு ஸ்டாலின் மடியிலுக்கு கனமில்லை என்றால் வழியில் பயமின்றி இந்த ஊழலை குறித்து நேர்மையான விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும், செய்வாரா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நீண்ட அறிக்கையை எக்ஸ் வலைதளத்துல அவர் பதிவிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பாஜக முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் இதை கேள்வி எழுப்பியிருக்கிறார். தவெக தரப்புல இருந்து அருண்குமார் IRS, முன்னாள் அருண்குமார் IRS அவர் வந்து இந்த இதே கேள்வி எழுப்பியிருக்காரு. ஊழல் குற்றச்சாட்டு வந்து மீண்டும் மீண்டும் இந்த திமுக மேல வருது, அது KN Nehru மேல வருது. அமலாக்கத்துறை 2 முறை கடிதம் எழுதிவிட்டது, இன்றும் அவர் மீது வழக்கம் பதிவு செய்யவில்லை, எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் அத்தனை பேரும் இன்றைக்கு கையில் எடுத்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு காவல்துறை மௌனம் காக்கிறது. அமலாக்கத்துறை நேரடியாக விசாரணைக்கு வர முடியாது, விசாரணை வளையத்துக்குள்ள அந்த ஊழல்வாதிகளை கொண்டு வர முடியாது. அப்போ பேசிக்கான ஒரு வழக்கு இருக்கணும். அந்த வழக்கு பதிவு செய்யக்கூடிய அதிகாரம் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு, தமிழ்நாடு காவல்துறைக்கு இவர்களுக்கு தான் இருக்கு. இவர்கள் ஒருவேளை FIR பதிவு செய்தால் அதை வைத்து அமலாக்கத்துறை விசாரணைக்கு உள்ள வந்துடும். அதனாலதான் இந்த திமுக அரசு இந்த ஊழல் அமைச்சர்களை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய காவல்துறையை இந்த பொம்மை டிஜிபியை வைத்துக் கொண்டு தன்னுடைய காவல்துறை செயல்படாத வண்ணம் முடக்கி வைத்திருக்கிறது. ஏற்கனவே அந்த வேலை வாய்ப்புகளுக்கு 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை ஆதாரங்களோடு அனுப்பிட்டு, மேலும் டிஜிட்டல் ஆதாரங்களை மீண்டும் தமிழ்நாடு காவல்துறைக்கு அனுப்புது. இப்போ ஒரு 1060 கோடி ஊழல் பண்ணிருக்கீங்க. இந்த ஊழல் எது எதெல்லாம் இவங்க பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, பாத்ரூம் கட்டுறதுல இருந்து அதை பராமரிக்கிறதுல இருந்து கட்டிடம் கட்டும் வரைக்கும், சாக்கடை கழிவுநீர் கால்வாய் கட்டும் வரைக்கும் அத்தனையிலையும் கமிஷன் அடிச்சிருக்காங்க. அதாவது 7.5% இருந்து 20% வரைக்கும் கமிஷனை நேரடியாக அமைச்சருடைய உறவினர்கள் வாயிலாகவும் அவருடைய பிஏக்களின் வாயிலாகவும் வாங்கியிருப்பதற்கான அத்தனை ஆதாரங்கள், வாட்ஸ்அப் சாட் ஹிஸ்டரி அத்தனையுமே அமலாக்கத்துறை தமிழ்நாடு டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறது. அப்ப இவங்க கமிஷன் எப்படி வாங்குறாங்கன்னு மட்டும் பாருங்க. 7.5% இருந்து 20% வரைக்கும். அதிமுக கவர்மெண்ட்ல 7.5% நீட்டுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. இவங்க அந்த 7.5% இருந்து ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுடைய இந்த கமிஷன் எப்படி, அந்த பணங்கள் எப்படி மாற்றப்படுகிறது பாத்தீங்கன்னா ஹாவாலா முறையிலும் மாற்றப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஆதாரத்தையும் அமலாக்கத்துறை காவல்துறைக்கு அனுப்பியிருக்கு, தமிழ்நாடு டிஜிபிக்கு. நடவடிக்கை எடுங்க, நீங்க நடவடிக்கை எடுக்காம காலம் தாழ்த்தக்கூடிய நடவடிக்கை என்பது அந்த ஊழலுக்கு நீங்கள் துணை போவதாக அர்த்தம் என்பதையும் இடி அங்க குறிப்பிட்டிருக்கிறது. அப்போ 2 முறை அனுப்பியாச்சு. இப்ப மீண்டும் தமிழ்நாடு காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்றாலோ, நடவடிக்கை எடுக்கவில்லை என்றாலோ, அமலாக்கத்துறை எங்க போனாக்க நேரடியாக நீதிமன்றத்தை அணுகும். நீதிமன்றம் கேட்கும், ஒண்ணு ஏன் நீ வழக்கு பதிவு பண்ணல, இவங்க எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க, வழக்கு ஒண்ணு பதிவு பண்ணிருக்கணும், அப்படி இல்லைன்னா அதற்கான தெளிவான விளக்கத்தை நீ திரும்ப அவங்களுக்கு அனுப்பியிருக்கணும். அப்ப ரெண்டுமே செய்யாம எதற்காக கிடப்புல போட்டீங்க, வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு ஒருவேளை நீதிமன்றத்தை அமலாக்கத்துறை நாடி நீதிமன்றம் உத்தரவிட்டால் அது தமிழ்நாடு காவல்துறைக்கு மிகப்பெரிய அசிங்கம். இன்றைக்கு எதிர்கட்சி எல்லாம் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாரா? நேர்மையாக ஸ்டாலின் உத்தரவிடுவாரா நடவடிக்கைக்குன்னு கேட்டுட்டாங்களா?
அடுத்து நீதிமன்றம் வந்து காரி துப்பி நீதிமன்றம் உத்தரவிட்டால் தான் நீங்க வழக்கு பதிவு பண்ணுவீங்களா என்ன? அப்படி ஒருவேளை வழக்கு பதிவு செய்யும் பட்சத்தில் KN Nehru அவர்கள் சிறை செல்வது 100% உறுதியாக்கப்படும். ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி உள்ள இருந்தவர் தான், கிட்டத்தட்ட 250 நாட்களுக்கு மேல சிறையில் இருந்தவர் தான். அப்ப இந்த சமயத்துல KN Nehru அவர்களை தூக்கிட்டு போய் உள்ள வச்சாங்கனாக்க என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். KN Nehru உடஞ்சிருவார். ஏன்னா அவருடைய வயது ஒரு காரணமும் கூட. அப்ப KN Nehru அவர்கள் சட்டநாதர் ஆலயத்துக்கு போனது, திருப்பதிக்கு கிட்டத்தட்ட 44 லட்சம் ரூபாய் அன்னதானம் போட்டது எல்லாம் வீணா போயிடும். அப்போ இப்ப ஏற்கனவே 888 கோடி ரூபாய், இப்போ ஒரு 1020 கோடி ரூபாய், மொத்தமா சேர்த்தாக்க ஒரு 1900 கோடி ரூபாய் ஊழல் பணம் அடிச்சுட்டு பெருமாளுக்கு வெறும் 44 லட்சம் ரூபாயில அன்னதானம் போட்டிருக்காரு. அப்போ பெருமாளுக்கே எவ்வளவு பெரிய விபூதி அடிச்சிருக்காருன்றதை மட்டும் நீங்க பாருங்க. அப்ப இந்த தமிழ்நாடு அமைச்சர்கள் KN Nehru மட்டும் தான் இப்ப தொடர்ச்சியா அமலாக்கத்துறை வந்து நடவடிக்கை எடுக்க போவதாக அவர் மேல மிரட்டல் விடுத்திருக்கு. ஆனா ஏவா வேலு என்ற பெரிய முதலையை இந்த அமலாக்கத்துறையும் சரி பாஜக அரசும் தப்ப வைத்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே டாஸ்மாக் வழக்குல ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ் போன்ற நபர்கள் வீட்டுல உள்ள நுழைஞ்சு அமலாக்கத்துறை ஆதாரங்களை எடுத்திருக்கு. இன்றைக்கு அந்த வழக்கும் வலுவிழந்து போயிருக்கு. இன்னைக்கு செந்தில் பாலாஜி உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. என்ன அடிக்கடி கூப்பிடுறாங்க அமலாக்கத்துறை, சம்மதம் இல்லாம கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே உச்ச நீதிமன்றம் தேவைப்பட்டால் மட்டும் செந்தில் பாலாஜி ஆஜராகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜிக்கு லீடு கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பையும் வழங்கியிருக்கு. அப்போ தொடர்ச்சியாக பாஜக இந்த திமுக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிறதா அல்லது தயக்கம் காட்டுகிறதா என்ற கேள்வியும் நமக்குள்ள எழும்புது. அப்போ இவர்களின் மீது முறையான ஆதாரம் எல்லாம் இருக்குது. அப்ப இவர்கள் மீது சரியான நடவடிக்கை பாஜக அரசு அழுத்தம் தந்து அமலாக்கத்துறையின் மூலமாக எடுத்தாலே போதும். ஆனால் அதை விட்டுட்டு இங்க லோக்கல் பிரச்சனைகள்ல தலையிட்டுக்கிட்டு இருந்தாக்க அது மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். அப்ப திமுகவை பாஜக எப்படி தமிழ்நாட்டுல கையாளணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒன்று வாரிசு அரசியலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு கையாளணும். இரண்டாவது இந்த திமுக அமைச்சருடைய ஊழல் பட்டியல்களின் மூலமாக அவர்களை சிறைக்கு அனுப்புவதன் மூலமாக ஊழல்வாதிகளை நாங்கள் அனுப்பியிருக்கோம், இது ஒரு ஊழல் அரசு என்பதை கட்டமைப்பதன் மூலமாக தான் இவர்களை வெல்ல முடியுமே தவிர, இங்க நாம சமயம் சார்ந்த பிரச்சனைகளை கொண்டு போனாக்க இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க பதிலுக்கு இது பாசிச பாஜக அரசுன்னு இவங்க உருட்டுவாங்க. திமுக காரங்க மத அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ள அனுமதி கூட இவங்க வாண்டடா உருட்டுவாங்க. ஆனா வாரிசு அரசியலை நம்ம முன்னெடுத்து கொண்டு போகும்போது அதை இவங்களால ஒன்னும் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஊழல் அரசு அப்படின்னு சொல்லி முன்னெடுத்து போது எதுவும் சொல்ல முடியாது. அப்ப இவங்களும் ஒரு ப்ரொடெஸ்ட் வந்து கொண்டு வருவாங்க. இது தமிழ்நாட்டிற்கு இவங்களை டைவர்ட் பண்றக்கூடிய வேலையாக தான் இருக்குமே தவிர, இது அதிமுகவுக்கும் பின்னடைவு தான் கொண்டு போகுமே தவிர, இந்த பாஜக இவர்கள் மீது உண்மையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் KN Nehru, EV Velu, Senthil Balaji இவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை விசாரிங்க. நீங்க ஒன்னும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி எல்லாம் செய்ய வேண்டாம். உங்களுக்கு ஆதாரம் இருக்கிறது. அமலாக்கத்துறை 2 முறை டிஜிபி கடிதமும் எழுதியிருக்கிறது. செந்தில் பாலாஜி வழக்கும் உச்சநீதிமன்றம் போய் அவருடைய அமைச்சர் பதவி இன்னைக்கு இழந்து நிற்கிறாரு. ஆதாரங்கள் அடிப்படையில் நடவடிக்கை தான் சொல்லுவோம். இதுல வந்து பழிவாங்கும் நோக்கம் எதுவுமே இருக்காது. அப்ப இதை பாஜக அரசு தயங்காமல் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது. இந்த ஊழல் ஆட்சியை விரைவில் 2026 அனைவரும் சேர்ந்து நாம நாட்டை விட்டு அவர்களை ஆட்சி பீடத்திலிருந்து அகற்றுவதுதான் நம்மளுடைய ஒரே குறிக்கோள். நன்றி.